ಅಸ್ಕಿದಂಗ ನಮಸ್ಕಾರ. ಅತ ಮಿ ಕೋಟ್ ಸೇತ ಮನಸ್ಯ ವಿಶೇಷ ಹಾಲುಂ ಸತ್ತೆ. அதாவது அவினு ಅವರ பல்கார் படம் அவினு உண்ட தவி ஹிந்தகின் சொந்த தவஞ்சாரியா. ஸோ தவறிய தெந்தூசி இந்த வீடியோ ಸಂಗುದರಿಯ. அதாவது ஹிந்தவி சென்மையாரு சொந்த ஐதார் இந்த தி தின்னு the show தவறிய துவாரி ஒன்ட்ட நைட் ஒண்ட ஷோ. இதே மாதிரி ஐத்தார் தி துவாரி ஒண்ட ஷோ நைட் ஒண்ட ஷோ. ஸோ இந்த மாதிரி சார் ஷோ தவறாச்சு. இதை படம் ನಾವು ಕಾಯ ಮನಸ್ಸು Shavlin Shankar. இந்த Shavlin Shankar படமும் the show அப்படின்னு ஒன்றை தின்னுக்கு தி தின்னு தவறிய சவ இருபது பன்னெண்டு தைலசியா. இந்த இந்த இருபது பன்னெண்டு ரெண்டரை மணிக்கு கொண்ட ஷோ சேர்த்து ஷோ கண்டா கொண்ட ஷோ சேர்த்து சரி சென்மையார் சேர்த்து ஐதாறு மலை சேர்த்து. இந்த படம் அவினும் கோன் அவின் சல்டகரதிய மனுஷா இல்லை தானுஸ் எம்பி பாலம் தான் அவினும் இல்லை சல்டகரதியா சவ இந்த மாதிரி மல்லி ரவி சவ ஹப்புகன் ஆக்ட் கரியா. இதே மாதிரி அவரை பல்கார் ஆக்டர்னு பூரா தானே ஆக்ட் கர்றாச்சு. ஸோ எங்கள் படம் அவி நீ அவினும் சனமணி ஹவுடியாஸ் மிஸ்யா ஹிந்தகின் சொந்த வாய்ப்பு சே யாழ் அவி சவா ஏடவினும் நன்கொடைக்கான ஐம்பது ரூபா அது மீ ஜனப்படை. அதாவது அவினும் டிக்கெட் பண்ணத்த பதிலுக்கு இல்லை நன்கொடை வந்துருக்கு. ஆனால் தேட்டர் ரிலீஸ் கரதினா இல்லை அவினும் விசேஷ கல்யாண மகாலமும் ரிலீஸ் கரதியா. ಹಾಲವಿ நன்கொடை மணி மெந்தந்திலகா உண்ட பொன்னாசு ரூபாய் உண்ட உண்ட மெனிக்கு பொன்னாசு ரூபாய் இந்த மாதிரி லெக்க சொல்லுவோம். இல்லட வீணும் கோட் சேர்த்து இல்லை விசேஷ ஹால் மணி உண்ட சங்குதிச்சு முனிச்சால தினமணி தேட்டர் சேர்த்த இதில் நடனா தேட்டர் அவத்த வாட் சேர்த்த இதில் நடனா தேட்டர் துப்பி ஒதூர் அவுடியா மனசியா இங்கே எல்லா விசேஷ ஹால் சேர்த்த. ஸோ எல்லா ஹாலுமும் சி படம் சலஞ்சாரியா அஸ்கிதன அவ இல்லை படம் அவி சவோ. நமஸ்கார். அங்குண்டால் சங்கரியே இல்லை இல்லை அவர அவர பாஷா படம் அவின் தவறி அவினும் துவாரிகின் வீல்டாக் துவாரி துவாரிகினோ வீல்டாக் மோ ராதி மணி சங்கைய ராத் நா நைட் மணி சங்கைய நைட் நா வீல்டாக்கு சோ கண்டாக்கினோ துவாரி அவி தின்னது கண்டாக். ஸோ ಎಲ್ಲ ಕರೆಕ್ಷನ್ ತರಿಯ ಇಲ್ಲ படம் அவி அஸ்கிதன சவோ.